Hi friends, welcome back to my channel. இந்த vlog பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராவல் vlog-ஆக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நேட்டிவ்லேருந்து சென்னைக்கு கிளம்பியாச்சு. நைட் ட்ராவல் தான் நாங்கள் வந்து புக் பண்ணியிருக்கோம். நைட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா தனிஷ் தூங்கிடுவார், அதனாலவே நைட் வந்து புக் பண்ணியாச்சு. ஏர்லி மார்னிங் ஒரு 3 o'clock பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. நகுலுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வந்து போர்டு எக்ஸாம் நடக்கிறதுனால லீவ் விட்டுருக்காங்க. சரி, அந்த லீவில் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு சென்னை கிளம்பிட்டு இப்போ சென்னை வந்து ரீச் ஆயாச்சு. கிளாம்பாக்கம் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. தனிஷும் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டாரு. ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க எங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ட்ராவல்ஸ்க்குன்னே தனியாக வந்து ஒரு பிளேஸ் இருக்காங்க, வந்து நிறுத்திடுவாங்க. எந்த பயம் இல்லாமல் நம்ம வந்து இறங்கிக்கலாம். இந்த பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக பில்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஏர்போர்ட் மாதிரியே தான் இருக்கும். லாஸ்ட்டு விளாக்ல நான் சொல்லியிருப்பேன். உள்ளே வந்து கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு எங்களை பிக்கப் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. இப்போ நம்ம வந்து கார் பார்க்கிங் தான் போகணும், கீழே இருக்க அண்டர் கிரவுண்டில். இங்கே இருக்க உள்ள அந்த அட்மாஸ்பியரே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா லைட்டிங் எஃபெக்டோட உள்ள பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. 3:30க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ரீச் ஆயாச்சு. இந்த வழியாக கீழே போகலாம். அண்டர் கிரவுண்டுக்கு போயிட்டு நம்ம வந்து கார் பார்க்கிங் பண்ணியிருக்க இடத்துக்கு போயிடலாம். விளாக்ல நான் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன் கிளாம்பாக்கம் நியூ பஸ் ஸ்டாண்ட். அப்போ பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்ததில்லை, இப்போ தான் வந்து கீழே போகிறோம். ஃபஸ்ட்டு டைம் வந்ததுனால எங்களுக்கு தெரியல எங்கெங்கே கார் பார்க்கிங் நிறுத்தணும் அப்படின்ட்டு. இப்போ இந்த வந்து வந்ததுனால இப்போ தெரிஞ்சிச்சு. நகுலுக்கு பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். நான் வந்து 2 டைம்ஸ் வந்துட்டேன். நகுல் பார்த்தீங்கன்னா இப்போ தான் என் கூட வந்திருக்காரு இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மால் ஒரு எஃபெக்ட், மாலில் இருக்கிற எஃபெக்ட் தான் இங்கே அந்த பஸ் ஸ்டாண்ட்லேயும் அதே மாதிரி பில்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் கார் பார்க்கிங் எவ்வளோ ஹவர்ஸ்க்கு இவ்வளோ அப்படின்னு ஒரு அமௌண்ட் பே பண்ணணும். இப்போ பே பண்ணிவிட்டு நம்ம வந்து வெளியே வந்தாச்சு. வெளியிலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தீம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் மெயின் ரோட்லேருந்து நம்ம பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் நடக்கணும். அதான் வந்து ஒரு பெரிய ட்ராபேக்காக இருக்கும். இதில் இந்த பஸ் ஸ்டாண்ட் இது பார்த்திங்க அப்படின்னா வெளியில் சென்னைக்குள்ளே போகிற கவர்மெண்ட் பஸ்ஸெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்கும்.
இந்த லைட்டிங் வெளிச்சத்துலேயே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான், தனிஷு, நகுல் 3 பேர் மட்டும் தனியாக வந்து ட்ராவல் பண்ணியிருக்கோம் நேட்டிவ்லேருந்து சென்னைக்கு. இது ஒரு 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 நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியில் வந்து இப்போ வீட்டுக்கு போய்கிட்டுருக்கோம். வீட்டுக்கு போயிட்டு ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு தனிஷ் பார்த்திங்கன்னா நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. நகுலுக்கு ஒரு 4 டேஸ் லீவு. அதனால் நான் இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு ஒரு 4 டேஸ் இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நேட்டிவ்க்கு கிளம்பணும். தனிஷ் பார்த்திங்கன்னா அவங்க அப்பா ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரைடு போக ஆரம்பிச்சிட்டாரு. லீவெல்லாம் முடிஞ்சிட்டு மறுபடியும் நாங்கள் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம் நேட்டிவ்க்கு. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் வந்திருக்கோம். டைமிங் பார்த்திங்கன்னா 12 o'clock தான் எங்களுக்கு ட்ரெயின். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா தனிஷ் முழிச்சிட்டு தான் இருந்தார் விளையாண்டுக்கிட்டு. அதுக்கப்புறம் நம்ம ட்ரெயின் ஏறின பிறகு அவரை தூங்க வச்சிடலாம் ஈஸியாக. நேட்டிவ்க்கு பார்த்திங்கன்னா ஒரு 7 o'clockலாம் வந்து நம்ம ரீச் ஆகிடுவோம். இப்போ ட்ரெயினும் வந்துருச்சு. இப்போ வந்து நம்மளுடைய கம்பார்ட்மெண்ட் பார்த்து நம்ம வந்து ஏறிக்கலாம். தாம்பரத்தில் ஏறி படுத்தோடனே நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டாரு நகுல், தனிஷ் 2 பேருமே. இப்போ கரூர் நாங்கள் ரீச் ஆகிட்டோம். ஒரு 6 o'clock போல் கரூர் ரீச் ஆயாச்சு. இப்போ எல்லாமே லக்கேஜெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டாப் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டாப் தான். எல்லா திங்ஸும் வந்து எடுத்து வச்சிடலாம். ட்ரெயின் ட்ராவலையும் பார்த்திங்கன்னா தனிஷ்க்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். நல்லபடியாக அவரும் நல்லா என்ஜாய் பண்ணி வந்துட்டார் தனிஷும். ஸ்டேஷனில் பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் பார்த்திங்கன்னா நின்றுட்டு இருந்தது ட்ரெயின். இன்னும் மூவ் ஆகலை கரூர்லேருந்து. நல்லா வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்துட்டார். இப்போ கரூர்லேருந்து மூவ் ஆகி நெக்ஸ்ட்டு ஸ்டாப்புக்கு வந்துட்டு நம்ம இறங்கணும். இறங்கின உடனே பார்த்திங்கன்னா அப்பாவும் வந்துட்டார் கூட்டிகிட்டு போகிறதுக்கு. தனிஷ் பார்த்திங்கன்னா பஸ் ட்ராவல், ட்ரெயின் ட்ராவல் ரெண்டுலேயும் பார்த்திங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி ட்ராவல் பண்ணிட்டார். அப்புறம் வீட்டுக்கு போக வேண்டியதான். வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்கோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா காவிரி ஆறு இருக்குது, அதை தாண்டி தான் நம்ம போகணும். வீட்டுக்கு வந்துட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு மார்னிங் ஒரு 6 o'clock இருக்கும். நல்லா பீஸ்ஃபுல்லாக நல்லா இருந்தது. கிளைமேட்டே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. செடியில் பார்த்திங்கன்னா ரோஸ் பார்த்திங்கன்னா அழகாக விரிஞ்சிருந்துச்சு, பன்னீர் ரோஸு.
7:30க்கு மேலே பார்த்திங்கன்னா பாலும் வந்துடுச்சு. பால் வந்த பிறகு டீயெல்லாம் வச்சு குடித்தாச்சு. டீ வச்சு குடிச்சிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் சேர்த்து ஒன்றாவே சமைச்சாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார் தான் வச்சுருந்தோம். தனேஷ்க்கு பார்த்திங்கன்னா கஞ்சி ரெடி பண்ணலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அரிசி கஞ்சி, அரிசியும் பொட்டுக்கடலையும் வறுத்துட்டு இந்த மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி தண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். வேர்க்கடலை வாங்கிட்டு வந்திருந்தாங்க அப்பா, அதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். பெரிய குக்கரில் தான் போட்டிருக்கேன். உப்பு போட்டு ஒரு 5-6 விசில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா வேர்க்கடலையும் நல்லா வெந்து வந்துடும். துணியெல்லாம் இருந்தது, துணி துவைச்சி வச்சிருந்த துணியெல்லாம் வந்து மடித்து வச்சாச்சு. மடித்து வைக்கிறது தான் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வேலையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அந்த கஞ்சி பார்த்திங்கன்னா அரிசியெல்லாம் நல்லா குழஞ்சி நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. ஆறின பிறகு பார்த்திங்கன்னா மார்னிங்க்கு பார்த்திங்கன்னா தனிஷ்க்கு இந்த ஃபுட்டு தான் நான் கொடுக்க போகிறேன். மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா சாதம், அது கூட பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார். அப்படியே அம்மாவுக்கும் பார்த்திங்கன்னா போட்டு கொடுத்துடலாம். கஞ்சி பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. தனிஷ் தூங்கிட்டு இருக்காரு. எந்திரிக்கவங்கள பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா தூங்கி எந்திரிச்சோன்னே நம்ம வந்து கொடுத்துடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வந்துக்கிட்டே இருக்கும், மிஸ் ஆகாமல். ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.